நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் கீழே வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பதிவு முடிந்ததும் மற்றவர்களுக்கு பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு நவம்பரில் இடமாறுதல் கலந்தாய்வு. நிச்சயமாக நவம்பரில் டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடக்கப்போகுது. அது நடந்து முடிஞ்ச உடனே வேக்கன்சி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது, டீச்சர்ஸ் வேக்கன்சி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அடுத்தது வேக்கண்ட்டு தெரிந்த உடனே அடுத்தது வந்து காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு அரசு வந்து நடவடிக்கை எடுத்துரும். சரிங்களா? அதுதான் மிக முக்கியமான தகவல். அடுத்ததாக கண்டிப்பாக நிச்சயமாக கண்டிப்பாக உறுதியாக சொல்லப்போனால் போட்டித் தேர்வுக்கான வாய்ப்புகள் 90% அதிகம். இதான் நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறது. கண்டிப்பாக 90% வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா வயது வரம்பு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க, வாய்ப்புகள் வந்து எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் வந்து போட்டித் தேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்பு தான் மிக மிக அதிகம். சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத விரிவாக நான் வந்து படிக்கிறேன். புதிய விதிகளின்படி ஆசிரியர்களுக்கான இடமாறுதல் கலந்தாய்வை நவம்பரில் நடத்த பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் 37,341 அரசு பள்ளிகள் உள்ளன. இவற்றில் 2.3 லட்சம் ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர். வழக்கமாக ஆசிரியர் பதவி உயர்வு, பணியிட மாறுதல் கலந்தாய்வு ஆண்டுதோறும் மே மாதத்தில் நடைபெறும். அதன்படி ஒரு பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர் விருப்பத்தின் பேரில் மாவட்டம் விட்டு மாவட்டம், ஒரே ஒன்றியம், மாவட்டம் ஒன்றியம் என 3 பிரிவுகளாக இடமாறுதல் கலந்தாய்வு நடத்தப்படும். ஆனால் கொரோனா பரவல், சட்டப்பேரவை தேர்தல் உள்ளிட்ட காரணங்களால் கடந்த ஆண்டு காலம் நடத்தப்படவில்லை. சரிங்களா? அடுத்ததாக ஆசிரியருக்கான இடமாறுதல் கலந்தாய்வுக்கு புதிய கொள்கைகள் வகுக்கப்பட்டு வெளிப்படைத்தன்மையுடன் நடத்தப்படும் என்று கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்தார். அதற்கேற்ப கலந்தாய்வு நடைமுறை பல்வேறு மாற்றங்களை அரசு மேற்கொண்டு வருகிறது. அதன்படி இதுவரை இல்லாத வகையில் முதல் முறையாக மாவட்ட கல்வி அதிகாரிகள் ஆசிரியர் பயிற்றுநருக்கு பிஆர்டிக்கும் சேர்த்து பூஜ்ஜிய கலந்தாய்வு நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அனைத்து பணியிடங்களும் காலி பணியிடமாக கருதப்பட்டு பணிமூப்பு அடிப்படையில் இடமாறுதல் வழங்கப்பட்டது. இதற்கு பரவலாக ஆதரவும் எதிர்ப்பு எழுந்துள்ளன. இதையடுத்து ஆசிரியர்களுக்கும் கலந்தாய்வை நவம்பரில் நடத்த திட்டமிட்டு அதற்கான பணிகளை பள்ளிக்கல்வித்துறை முடுக்கிவிட்டுள்ளது. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அதிகாரி சிலர் கூறியது, கடந்த காலங்களில் வரைமுறையிலற்ற பணியிட மாறுதல்களால் வட மாவட்டங்களில் அதிக அளவில் காலி பணியிடங்கள் உள்ளன. இதனால் ஆசிரியர்கள் வட மாவட்டங்களில் அதிக அளவில் காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
இதனுடன் ஆசிரியர் மாணவர் நலனை கருத்தில் கொண்டு கலந்தாய்வு நடைமுறையில் பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கிடையே பூஜ்ஜிய கலந்தாய்வு, கட்டாய பணியிட மாற்றம் உள்ளிட்டவை குறித்தும் பல்வேறு தவறான தகவல்கள் சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்றன. அதை நம்பி ஆசிரியர்கள் குழம்ப வேண்டாம். ஆசிரியர்களுக்கு பாதிப்பு இல்லாதவர் தான் கலந்தாய்வுக்கான வரைவு கொள்கைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. அதில் புதிதாக பணி நியமனம் பெறுபவர்கள் அந்த இடத்தில் குறிப்பிட்ட காலம் வரை பணிபுரிதல், ஏற்கனவே ஓரிடத்தில் நீண்ட காலமாக பணிபுரியும் ஆசிரியர்கள் பதவி உயர்வு ஏற்பது, ஒரு பள்ளியில் காலி பணியிடம் இருப்பின் மாறுதல் கூடாது. ஒரு பள்ளியில் காலி பணியிடம் இருப்பின் மாறுதல் கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக கலந்தாய்வில் பங்கேற்பதற்கான குறைந்தபட்ச பணிக்கால வரம்பு உட்பட அடிப்படையான விதிகள் திருத்தம் செய்யப்பட்டுள்ளன. குறைந்தபட்ச பணிக்கால வரம்பு உட்பட அடிப்படையான விதிகளில் திருத்தம் கொண்டு இருக்காங்க. மருத்துவம், குடும்பச் சூழல் உட்பட சில அத்தியாவசிய காரணங்களுக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்படும். புதிய விதிமுறைக்கான வரைவு அறிக்கை விரைவில் அரசின் பரிசீலனைக்கு அனுப்பி வைக்கப்படும். ஒப்புதல் கிடைத்த பிறகு நவம்பரில் பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்படும். மேலும் ஒரு பள்ளியில் காலி பணியிடத்தின் நிர்வாக மாறுதலை தவிர்க்கவும் பரிசீலித்து வருகிறோம். எனவே ஆசிரியர்கள் வீணாக பதற்றம் அடைய வேண்டாம்னு சொல்லி கூறியிருக்காங்க. நிச்சயமாக நவம்பரில் கவுன்சிலிங் நடக்க போகுது. காலி பணியிடம் அறிவிக்க போகிறாங்க. TET நடத்துறது உறுதி. சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.